காங்கிரஸ் தனித்து போட்டி, selvaperundhagai evkselengovan மோதல். தமிழகத்தில் இன்னும் எத்தனை காலம்தான் பிறரை சார்ந்திருக்கப் போகிறோம் என தமிழக காங்கிரஸ் தலைவர் selvaperundhagai கேள்வி எழுப்பிய நிலையில் மேடையிலேயே அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக முன்னாள் மாநில தலைவர் evkselengovan அவர்கள் பேசியுள்ளார். மக்களவைத் தேர்தல் முடிந்துள்ள நிலையில் தமிழக காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் சென்னை தேனாம்பேட்டையில் இன்று ஜூன் 11ஆம் தேதி நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் எம்பிக்கள் கௌரவிக்கப்பட்டு 9 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அப்போது இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சித் தலைவர் selvaperundhagai பேசுகையில் அவர் கூறியதாவது: காங்கிரஸ் கட்சி 139 ஆண்டுகளை கடந்து நிற்கிறது. நமக்கு தான் எல்லா மக்களையும் ஆதரிக்கின்ற அரவணைக்கின்ற சித்தாந்தம் இருக்கிறது. இந்த மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 99 இடங்களில் வென்றுள்ளது. 2 சுயேட்சைகள் காங்கிரஸ் கட்சியில் இணைந்துள்ளனர். NDA கூட்டணி அமைச்சர்கள் இப்போது காங்கிரசுக்கு வந்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. இந்த தேர்தலில் நம்மை விட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் இன்று ராகுல் காந்தியின் கையை வலுப்படுத்த வந்து நிற்கிறார்கள். இந்த நிலையில் நான் கேட்பது ஒன்றுதான், நாம் எந்த திசையில் செல்லப் போகிறோம்? நாம் இன்னும் தமிழகத்தில் எத்தனை காலம் பிறரை சார்ந்திருக்கப் போகிறோம்? சுயமாக நாம் வளர வேண்டாமா? பிற கட்சிகளை சாராத நிலை வேண்டுமென்றால் அதை தொண்டர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். இவ்வாறு selvaperundhagai பேசினார். திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு selvaperundhagai இவ்வாறு பேசுவது சலசலப்பை ஏற்படுத்தியது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக அதே மேடையிலேயே evkselengovan சிறிது நேரத்தில் பதிலளித்து பேசினார். அவர் பேசுகையில், தமிழகத்தில் இன்று 40க்கு 40 வென்றிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் திமுகவும் அதன் தலைவர் ஸ்டாலினும் தான். அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அன்று தனித்து நின்றபோது சிவகங்கையிலும் கன்னியாகுமரியிலும் 1 லட்சம் வாக்குகள் பெற்று தோற்றோம். மற்ற அனைத்து இடங்களிலும் டெபாசிட் இழந்தோம். நாம் வெல்ல வேண்டும் என்பதில் யாருக்கும் ஆசை இல்லை. ஆசை ஒருபுறம் இருந்தாலும் மறுபுறம் எதிராளியை தோற்கடிக்க வேண்டும், எதிராளியை தோற்கடிக்க வேண்டும் என்பதே நம் இலக்கு. அதை விட்டு நான் தனியாக நிற்பேன், நான் தோற்பேன் என்றால் அது உங்கள் இஷ்டம். ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசை இருக்கக்கூடாது என்று evkselengovan பதிலளித்து பேசியுள்ளார். காங்கிரஸ் தலைவர் கருத்தை எதிர்த்து திமுகவுக்கு ஆதரவாக இளங்கோவன் பேசியுள்ளது சலசலப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.